தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்துங்க ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் நம்பியூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து மறுபடியும் 40 அடி அகலம் கொண்ட பஞ்சாயத்து மண்ணு தடத்தில் ஒரு 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. அந்த 40 அடி அகலம் கொண்ட பஞ்சாயத்து மண்ணு தடத்தில் தான் நாம் போயிட்டுருக்குறோம். அந்த தடத்தில் வந்து தார் ரோட்டிலிருந்து ஒரு 200 அடி தூரத்துலேயே வந்து நாம் பார்க்க வந்திருக்கிற தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா தோப்பு வந்து இன்னும் காய்ப்புக்கு வரல. ஒரு 3 வருஷம் வயசு கொண்ட ஒரு தோப்பு. இப்போ நான் பார்க்க வந்த தென்னந்தோப்பு இதுதாங்க. பார்த்திங்கன்னா சுற்றி வர எல்லாம் பென்சிங் பண்ணிக்குது. காடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இப்போ வந்துங்க இதுதான் மெயின் கேட்டு. மெயின் கேட்டு வழியாக நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா அந்த 40 அடி பஞ்சாயத்து தடம் வந்து அக்னி மூலையும் குபேர மூலையும் ரோடு பேஸில் அந்த 40 அடி தடத்து பேஸில் வர மாதிரி வருதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இதிலிருந்து வந்து அப்படியே ஒரே நேராக வந்து குபேர மூலை. இதிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னமல்ல சாரி அப்படி இந்த லைன் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு வாயு மூலைக்கு போய்க்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஜல மூலைக்கு போகுது. நம்ம இப்போ வந்து அக்னி மூலையிலிருந்து குபேர மூலைக்கு போயிட்டுருக்குறோங்க. சர்வீஸ் பாயிண்ட்டு லைனெல்லாம் வந்து கம்பி வேலி ஒட்டி தடத்தில் ஓர ஓரமாகவே வருது. காட்டுக்குள்ளே எந்த லைனும் போகலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் மரங்க. 3 to 4 வருஷம் மரம் வரும். இன்னொரு ஒரு வருஷத்தில் வந்து காய்ப்புக்கு வரக்க ஆரம்பிச்சிடும். அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு 150 புள்ள வச்சுருக்குறாங்க தென்னம்பிள்ளை. அதாவது 3 to ஒரு 3-4 வருஷம் மரம் வருங்க. காடு பார்த்திங்கன்னாங்க உங்களுக்கு லைட்டாக வந்து மேற்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குது. இதுக்கு தண்ணி சோர்ஸுக்குங்க 2 போர் இருக்குதுங்க. ஒரு போர் வந்து காட்டுக்கு உண்டான அக்னி மூலையிலையும், ஒரு போர் வந்து காட்டுக்கு உண்டான ஜல மூலையிலையும், இப்படி 2 போர் வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கு வந்து 7.5 HP free சர்வீஸும் இருக்குதுங்க. பாருங்க, தென்னை மரம் இப்படித்தான் இருக்குது.
காடு முழுசுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க, அதாவது கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. மண் பார்த்தீங்கன்னாங்க செம்மண் தாங்க. ஆனால் செம்மண்ணாலும் உங்களுக்கு ஒரு சரளி மாதிரி, செம்மண் சரளி மண் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து இந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவங்க தோப்பு வச்சுருக்குறாங்க. தென்னந்தோப்பு வந்து இந்த மண்ணுக்கு நல்லா வரும், சரளி மண்ணுக்கு தோப்பு நல்லா வரும். கடைசியில் ஒரு ஓடை மாதிரியும் போகுது. ஓடையும் இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். ஏன்னா இந்த காட்டில் தண்ணி நம்பிச்சுன்னா அப்புறம் இந்த தண்ணி வந்து அப்புறம் இந்த ஓடைக்கு போகணும்ல, அதுக்காக வந்து ஒரு ஓடை மாதிரி. அந்த ஓடையுமே வந்து பட்டா காட்டுக்குள்ளே தான் வருது. இந்த கம்பி வேலி வரைக்கும் வந்து நான் பார்க்க வந்த காடு. அதுக்கு அந்த பக்கம் அந்த கொள்ளு வச்சுக்கிறாங்கல்ல, இதில் வந்து பக்கத்து காடு. இப்போ நாம் நின்றுட்டுருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலைங்க. குபேர மூலையும் அக்னி மூலையும் வந்து இந்த 40 அடி தடத்து பேசில் வந்துடுதுங்க, தட முகப்பில் வந்துடுது. இப்போ இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாயு மூலைக்கு ஒரே நேரு தாங்க. காடு வந்து ஏதோ கிராஸில் எதுவும் இல்லை, பெண்டோ இது எதுவுமே இல்லை, நல்லா நேருக்கு நேராக ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. மரம் வந்து பொள்ளாச்சி தென்னை மரங்களாமா. காட்டுக்காரர் இருக்கிறாரு காட்டில். இல்லை பொள்ளாச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்த மரங்க, நல்ல நாட்டு மரங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா காட்டுக்காரரை சொல்கிறது தானே நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். அப்புறம் உள்ளே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம், பலா மரம், மாமரம், சப்போட்டா மரம், இப்படி பல வகையான எலுமிச்சம்பழம் செடி இந்த மாதிரியெல்லாம் கூட உள்ளே உள்ளே வச்சுருக்கிறாருங்க. பாருங்க, அவங்களாம் காட்டுக்காரர் இந்த மாதிரி கொய்யா செடி இந்த மாதிரியெல்லாம் போகுது வச்சுருக்கிறாங்க. நெல்லிக்காய் செடி, பெரிய நெல்லிக்காய் செடி, இப்படி எலுமிச்சஞ்செடி, இப்போ எல்லாமே அந்தந்த தென்னை மரத்துக்கு கேப்பில், அதாவது தென்னை மரம் பார்த்திங்கன்னாங்க ஒரு 25 அடிக்கு ஒருக்கா ஒரு மரம் வச்சு முறையாக வச்சுருக்கிறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. நாவப்பழ செடி இப்படி வந்து நல்ல முறையாக பராமரிச்சு நல்லா பாருங்கள். கேப் பாருங்கள், ஒரு மரத்துக்கு ஒரு மரம் எவ்வளோ கேப் விட்டு நல்லா நீட்டாக நல்ல முறையாக இப்படி தான் வைக்கணுங்க. அப்போ தான் ஒரு மட்டையை முட்டக்கூடாது. தென்னை மரத்தினுடைய ஒரு மட்டையினோட இன்னொரு மட்டை அடுத்த மரத்தினோட மட்டை வந்து முட்டக்கூடாதுங்கிறது தான் வந்து இது ஒரு கான்செப்ட்டு. இது மூங்கில். இது வந்து பலாமர செடி. எவரும் காட்டுக்காரரும் வந்து நாளைக்கு நல்ல ஒரு தோப்பாக இருந்தாலும் ஒரு சிறப்பான தோப்பாக இருக்கணுங்கிற கண்ணோட்டத்தில் நல்ல முறையாக ஒரு எல்லாம் பண்ணிக்கிறாரு.
காட்டினுடைய அளவு வந்து சொல்லிட்டு முதல்லையே இருந்தாலும் பொறுக்காக சொல்லிடுறேன். 2 ஏக்கரை 40 சென்ட்டுங்க. தண்ணி நல்லா இருக்குதுங்க. அதாவது தண்ணி தொட்டி போடலை, அவங்க வந்து போர்லேருந்து டைரெக்டாக சொட்டு நீர் விட்டு அப்படியே கட்டுற மாதிரி அந்தளவுக்கு தண்ணி இருக்குது. ஏன்னா தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணி தொட்டி போட்டே ஆகணும். தண்ணி இருக்கிறதுனால டைரெக்டு சொட்டு நீர் பாசனத்தில் விட்டுருக்குறாங்க. மரமெல்லாம் பாருங்கள், நல்லா பாருங்க, நல்லா ஒரு நல்லா அடி மரம் நல்லா உள்ளே கட்டி நல்லா வருதுன்னு வச்சுக்கலேன். நல்லா தரமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து காடு வந்து நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாரு. பராமரிப்பு நல்லா. இந்த புல்லு பூண்டு தான் பிடுங்கல, அதெல்லாம் இருந்துட்டு போச்சு. அது இப்போ என்ன கெட்டு போச்சு. புல்லு பூவெல்லாம் வந்து அது நாம் பார்த்து பிடுங்கணும்னா பிடுங்கிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஒரு சில பேர் வந்து அப்படியே உள்ளே வாழை வச்சு விடுவாங்க. இதுதான் வந்துங்க இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலைங்க. வாயு மூலை கட்டாவில் நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலைக்கு ஒரே நேர் தான். தண்ணியெலாம் பாஞ்சிட்ருக்குது. இப்போ காட்டுக்காரர் வந்து தண்ணி எடுத்து விட்றக்கோசரம் தான் வந்து வந்திருக்கிறாரு. பாருங்க, தண்ணி நல்லா பாயுது. தண்ணி ஊற்றுறது தெரியுது, அங்கே எனக்கு தெரியலையே. என்னடா ஊற்றுது? ஊற்றுதுங்க. நல்லா சொட்டு நீர் போட்டு நல்லா நீட்டாக தண்ணி பாஞ்சிட்ருக்குது. ஒரு காட்டுக்காரர் தண்ணி எடுத்து விட்றதுக்கோசரமாக இன்றைக்கி வந்திருக்கிறாரு. அவர் வந்த நேரம் நானும் வந்திருக்கிறேன். சொட்டு நீர் சொட்டு நீர் பாயுது. இந்த ஜலமூலை பகுதியில் ஒரு போர் சொன்னாங்கல்ல, இதாங்க ஜலமூலை. ஜலமூலை நல்லா இருக்குது, கட்டாவில். ஜலமூலையில் உள்ள போருங்க. இதுலேருந்து வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அக்னி மூலைக்கு ஒரே நேர், அதாவது கேட் என்ட்ரன்ஸ் இருந்துச்சுல்ல அது ஒரே நேர். இப்படி தான் அந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குது.
மொத்தம் 150 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தினுடைய ஒரு ஏக்கரை விலை பார்த்தீங்கன்னா, அவர் காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், நிலம் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.